ஆண்டிமடம் அருகே இலையூர் கிராமத்தில் பாமகவின் ஜெயங்கொண்டம் சட்டமன்ற தொகுதி கள ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. அரியலூர் பாமக மாவட்ட செயலாளர் தமிழ் மறவன் தலைமையில் கள ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. இதில் மாநில அமைப்பு தலைவர் TMT Thirumavalavan முன்னிலை வகித்தார். வன்னியர் சங்க மாவட்ட செயலாளர் வரவேற்புரையாற்றினார். கூட்டத்தில் சிறப்பு விருந்தினராக மாநில துணைத் தலைவர், சேலம் வன்னியர் சங்க மாவட்ட செயலாளர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு கட்சியின் செயல்பாடுகள் குறித்தும் எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ளும் விதமாக வேறு கருத்துக்களை தெரிவித்தனர்.
என்னென்ன சரி பண்ணணுங்கிறத அண்ணன் நீங்கள் எல்லாமே கலந்துக்கிட்டு ஒருத்தொருத்தவங்களா உங்களோட நிறை குறைகள் எல்லாம் வந்து தனித்தனியாக அண்ணன் சொல்லலாம்.
அதுக்கு ஆணி வேற என்ன கிளை. அந்த கிளையில நீங்க எப்படி செயல்படுறீங்க அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஆய்வு கூட்டம். கிளையில இருக்கவங்க நீங்க கரெக்டா
தொகுதி பாட்டாளி மக்கள் கட்சி 1996 தனித்து நின்ற போது பேராசிரியர் தீரனை வெற்றி பெற வைத்த பெருமைக்குரிய தொகுதி. அதை விட மிகப்பெரிய பெருமை இந்த மாவட்டத்திலே மாவட்டத்தின் மக்களுடைய நம்மை விட்டு மறைந்தாலும் விண்ணிலே இருந்து நம்மை வாழ்த்திக் கொண்டிருக்கிற மாவீரன் காடு வெட்டியார்.
களம் காண வேண்டும், போராட வேண்டும். ஏன்னா நம்ம போராடாமல் எதையும் பெற முடியாது. ஒரு சாலை பிரச்சனை சரி, குடிநீர் பிரச்சனை சரி, இல்லை உங்கள் பள்ளிக்கூட கட்டிடம் இருந்தாலும் சரி, ஆக மின்சாரம் நம்முடைய தெருவிலுக்கு பிரச்சனை, எந்த பிரச்சனை.